பிரியா பாபுவுடைய அந்த செஷனோட தொடர்ச்சியாக ஒரு கவிதையிலேருந்து என்னோட உரையை தொடங்கலான்னு நான் நினைக்கிறேன். வித்யா எனும் ஓர் தேவதை அப்படின்றது இந்த கவிதை. இளங்கோ கிருஷ்ணன் தெரியுமா உங்களுக்கு? யாருக்கெல்லாம் இளங்கோ கிருஷ்ணனை தெரியும்? தெரியும். எப்படி தெரியும்? பொன்னியின் செல்வனில் பாடலாசிரியர். அதுக்கு முன்னாடி அவர் நிறைய கவிதை தொகுப்புகள் எழுதியிருக்காரு. அதில் காய சண்டிகை அப்படின்ற ஒரு தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. அவளும் அறியாமல் அவளுடலில் சேவலின் சிறகுகள் வளர துவங்கின. மூங்கில் இலைகளில் பனித்துளி திரள்வது போல் மெல்ல வளர துவங்கிய அச்சிறகுகளால் அவள் வானத்தில் பறந்தபோது அவளின் வானம் கூரையோடு முடிந்து போனது. உயரத்தில், மிக உயரத்தில் பறக்கும் பறவைகளையே வெறித்து பார்த்து கொண்டிருப்பவளின் கண்கள் பணிக்கின்றன. அப்போது கண்ணனது மயிர்பீலியின் கண்களிலிருந்து உதிர்கிறது ஒரு துளி. திருநங்கை வித்யாவிற்கு. எனக்கு முன்னாடி செஷன் பிரியா பாபு அப்படின்றது வந்து நான் கவனிக்காமலே நான் இந்த கவிதையை எடுத்து வச்சிருந்தேன் இதில் பேசுறதுக்காக. இளங்கோ கிருஷ்ணன் வந்து இந்த கவிதையை வந்து திருநங்கை வித்யாவுக்கு அப்படின்னு டெடிகேட் பண்ணியிருக்காரு. ஒரு கவிதைக்குள்ளேயோ இலக்கியத்துக்குள்ளேயோ அரசியல் இருக்கா இல்லையா அப்படின்ற விவாதம் இருக்கணுமா வேணாமான்ற விவாதம் ரொம்ப வருஷமாக நடந்துட்டுருக்கு. அதில் அரசியல்னா நமக்கு என்ன தெரியும்? திமுக அதிமுக அது ஒரு அரசியல், அது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். அதுவல்லாமல் நுண் அரசியல்னு ஒன்று இருக்குது. ஒரு இலக்கியத்துக்குள்ள ஒரு பிரதிக்குள்ள அரசியல் எப்படி இருக்குது அப்படின்றது. இப்போ திருநங்கைகளை வந்து பற்றி ஒரு கவிதை வந்து எழுதப்பட்டிருக்கு, திருநங்கைகளை பற்றி ஒரு கதை வந்திருக்கு. இதுக்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிருக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கு. இலக்கியம் அந்த அளவுக்கு பண்படுறதுக்கு, தமிழ் இலக்கியம் இந்த அளவுக்கு ஆகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிருக்கு. நம்ம தமிழ்நாடு பற்றி உங்களுக்கு தெரியும். இங்கே இலக்கியத்தின் மூலமாக, எழுத்தின் மூலமாக பேசி பேசி தமிழால் ஆட்சியை பிடித்தவர்கள் இருக்கும் இடம் இது. உங்களுக்கு தெரியும். நான் 1967 என்ன நடந்தது, திமுக எப்படி ஆட்சிக்கு வந்ததுன்றது உங்களுக்கு தெரியும். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தமிழை உயர்த்தி பிடித்தது. கலைஞர் வந்து பராசக்தி வசனம் மூலமாக பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பரப்புறாரு. அவருடைய கருத்துக்களை மக்கள் ஏத்துக்கிறாங்க. பெரியார் வந்து பேசுறார், அண்ணா பேசுறார். வெறும் எழுத்து பேச்சு மூலமாக மட்டுமே தமிழ்நாட்டில் வந்து ஒரு கலைத்துறையிலிருந்து, ஒரு இலக்கியத்துறையிலிருந்து வந்தவர்கள் ஆள்கிற தமிழ்நாடு இது. அப்படியே நீங்கள் கட் பண்ணி நார்த் பக்கம் போங்க, அங்கே இப்போ ஒரு ஆட்சி நடந்துட்டுருக்கு. அவங்க எப்படி இந்த ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா, அதுவும் ஒரு இலக்கியத்திலேருந்து தான். ராமாயணம் அப்படின்றத வச்சு அது ஒரு கற்பனை கதை. அந்த கற்பனை கதையை வந்து உண்மையாக மக்களை நம்ப வச்சு அப்படி ராமர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் அயோத்தியில் பிறந்தார், அவர் பிறந்த இடம் அந்த மசூதிக்குள்ளே தான் இருந்தது, இப்படி எல்லாம் சொல்லி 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 அதை ஒரு பெரிய இயக்கமாக மாற்றி பரப்புரை செஞ்சு எல்லாரையும் நம்ப வச்சு கிட்டத்தட்ட இந்திய மக்களை வந்து முட்டாளாக்கி இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இலக்கியத்தை எதுக்கு பயன்படுத்தலாம்னா நல்ல வழியில் பயன்படுத்தலாம், மக்களை பண்படுத்துறதுக்கு பயன்படுத்தி ஆட்சிக்கு வரலாம். அதுக்கு தமிழ்நாடு ஒரு உதாரணம். இதே வந்து இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு எப்படி ஆட்சிக்கு வந்ததுன்றதுக்கு ஒரு மோசமான உதாரணம் சொல்லணும்னா இதே தான். இந்த ராமாயணம்ன்ற அந்த இதிகாசம் வந்து ஒரு கதையாக கேட்டுட்டு போகிறதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கதையை வரலாறாக்கி அதை செய்யும் போது தான் இப்போ இலக்கியமும் அரசியலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியத்துக்குள்ள அரசியல் இருக்குது, அரசியலுக்குள்ள இலக்கியமும் இருக்குது. இங்கே இந்திய சூழல் அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு இப்போ நார்த்துக்கும் சவுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும். எப்போவுமே வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறதுன்றது வாசகம் நமக்கு நல்லா தெரிஞ்ச வாசகம். ஆனால் மாற்றி சொல்லிக்கணும், இன்னைக்கு நம்ம தான் இன்னைக்கு டெவலப்டு ஸ்டேட், தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே வந்து வளர்ந்த மாநிலமாக இருக்குது. அதுக்கு நம்ம உண்மையிலே பெருமைப்பட்டுக்கலாம். நீங்கள் எல்லா தேசிய நாளிதழ்களில் தேசிய மேகசின்ஸ்லாம் நிறைய கருத்து கணிப்புகள் போடுவாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நம்பர் 1 எல்லாத்துலேயுமே, தொழில்துறையில் எதில் எடுத்துக்கிட்டாலுமே நம்பர் 1ல இருக்குது. இந்த இந்த இதுக்கு நம்ம எப்படி வந்தோம், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, ஒரு பெரிய வரலாறு இருக்குது நமக்கு பின்னாடி. அந்த வரலாற்றின் பின்னால் இலக்கியமும் இருக்கிறது. ஏன்னா நம்ம தமிழை மூணாக பிரிக்கிறோம், இயல் இசை நாடகம்னு பிரிக்கிறோம். இந்த இயல் இசை நாடகம் இந்த மூன்றும் சேர்ந்த இந்த தமிழை கை கொண்டவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அரசியலுக்குள்ளே இருந்தாங்க. இந்த தமிழால் ஆட்சியை பிடித்தார்கள். நீங்கள் வந்து நான் வந்து திமுகவை மட்டும் சொல்லலை, பின்னாடி வந்த அதிமுகவும் திமுகலேருந்து பிரிஞ்சது தான். ஆக திராவிட இயக்கங்கள் இங்கே ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணம் வந்து தமிழ், தமிழ் இலக்கியம். இது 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 நமக்கு நார்த்துக்கு சவுத்துக்குமான அந்த வேறுபாடு வந்து ரொம்ப நம்ம கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டியிருக்கு. இதிகாசங்கள், காப்பியங்கள், இங்கே வந்து சிலப்பதிகாரத்தை வந்து திமுக ரொம்ப உயர்த்தி பிடிச்சது நமக்கு தெரியும். ஒரு கண்ணகி சிலை இருக்குது, திமுக ஆட்சியில் கண்ணகிக்கு சிலை வைத்தார்கள். கண்ணகி போற்றப்பட வேண்டிய நாயகியா இல்லையான்றதுக்குள்ளெல்லாம் ஒரு சில விமர்சனங்கள் எனக்கு இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் ஒரு ஒரு சிலம்பை தூக்கி பிடிக்கும் ஒரு ஒரு இதிகாசத்தை, நம்ம தமிழோட ஒரு முக்கியமான ஒரு காப்பியம் அது, அதை தூக்கி பிடிக்கிற ஒரு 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 தன்மை வந்து இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் இருக்குது.
முந்தா நேற்று இந்த இலக்கிய திருவிழா, சிறுவாணி இலக்கிய திருவிழாவில் நான் இருந்தேன். அங்கே வந்து சிலம்பு பற்றி பேசும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அங்கே வந்த அவர் பேரை மறந்துட்டேன், சத்தியப்பெருமாள் பாலுசாமி, அவர் பேசினார். சிலப்பதிகாரத்துக்குள்ள ஆரிய திராவிட மோதலுக்கான கூறுகள் இருக்குன்னு சொன்னார். அது எப்படின்றதையும் அவர் விளக்குனார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம கண்ணகியை வந்து இங்கே வந்து போற்றுறதுக்கு காரணம் வந்து அவள் மதுரையை எரிச்சா, நீதி கேட்டா, அநீதிக்கு எதிராக இருந்தா, அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு புது கோணம் சொன்னார். எனக்கு அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல், அப்படிதானே கோப்பெருந்தேவி கீழே விழுந்து செத்து போறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, புருஷன் செத்து போயிட்டான்னா அதுக்கப்புறம் அவளுக்கு வேற வாழ்க்கையே இல்லை, அவளுக்கு மறுமணத்திற்கான எந்த அவசியமும் இல்லைன்னு தான் அந்த வார்த்தை இல்லைன்ற வார்த்தை சொல்லுது. அதற்கு நேர்மாறா, அதாவது கற்பு நிலை சொல்லுவாங்க, முதல் கற்பு, ரெண்டாம் கற்பு, மூன்றாம் கற்புன்னு. கணவன் செத்து போனோன்னா உடனே கோப்பெருந்தேவி மாதிரி விழுந்து செத்து போயிட்டா முதல் நிலை கற்பு. அப்போ கோப்பெருந்தேவி முதல் நிலை கற்போட இருக்கா. ஆனால் கண்ணகி மதியானம் செத்து போன அந்த கணவனுக்காக அவள் உடனே சாகலை, வந்து நீதி கேட்குறா. அவள் வந்து ஃபுல்லாக மதுரையை வந்து எரிக்கிறா, எல்லாமே செய்கிறா, அநீதியை தட்டி கேட்குறா. அப்போது அந்த அந்த முதல் நிலை கற்பிலிருந்து மாறுபடுறா அவ. இப்படி அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது ஒரு சிலப்பதிகாரத்தை இப்படியும் பார்க்க முடியுமான்னு எனக்கு கொஞ்சம் வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. சிலப்பதிகாரத்தை தூக்கி பிடிச்ச ஒரு தமிழ்நாடு நம்மளோடது. நம்ம அந்த அந்த காப்பியங்களுக்குள்ளெல்லாம் நம்ம போகாமல் ரொம்ப நம்ம சமகால இலக்கியத்துக்குள்ளே நம்ம வந்துடலாம்னு நினைக்கிறேன். இங்கே எழுதுனதுக்காகவே அடி வாங்கினவங்க இருக்காங்க. நம்ம இலக்கியம் சில பேர் இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க, இலக்கியமும் அரசியலும் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது கிடையாது, இலக்கியத்துக்கும் அரசியலுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு நீங்கள் பேசாதீங்க, அரசியலற்றது தான் இலக்கியம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நாளாக இந்த ஒரு தூய்மையான இலக்கியவாதிகள்னு சொல்லக்கூடியவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு தோழர் தமிழ்ச்செல்வனோட புத்தக ரிலீஸ் பற்றின ஒரு பிரச்சனையில் திலகபாமா அவங்களும் இதே வார்த்தையை தான் சொன்னாங்க. ஆனால் அது உண்மையா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்றதுக்காக சல்மான் ருஷ்டி வந்து ஏரியா பக்கமே வர முடியாமல் இருக்கிறாங்க, தஸ்லிமா நஸ்ரீன் வர முடியல. அதே மாதிரி இங்கே பெருமாள் முருகனுக்கு நடந்தது உங்களுக்கு தெரியும். அவர் இலக்கியத்தில் அவர் அவரோட சொந்த சாதியை பற்றி எழுதுனதை தாங்க முடியாமல் அவரோட சொந்த சாதிக்காரர்களே அவரை வந்து அவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளாக்குனாங்க. அவர் ஒரு கடும் மன உளைச்சலுக்கு போனார். இப்படி எழுத்தாளர்கள், துரைகுணான்னு ஒருத்தர் புதுக்கோட்டையில் இருக்கார், அவரும் எழுதுனதுக்காக ஊர் விலக்கம் செய்யப்பட்டார். பல பேர் ஹெச்ஜி ரசூல் இருக்கார், அவர் வந்து இத்தனை பேர் இருக்கிற இந்த இதில் வந்து ஏன் ஒரு பெண் நபி கூட இல்லை அப்படின்னு கேட்டதுக்காக. அப்போது எல்லா பக்கமும் மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் இருக்கிறவங்க இலக்கியத்துக்குள்ள ஒரு சின்ன குரலை, ஒரு அரசியல் வெளிப்பாட்டோட ஒரு குரல் வந்துச்சுன்னா அதை ஒத்துக்க முடியல. அவங்களுக்கு வந்து ஃபத்வா விதிக்கிறாங்க, ஒரு சாமியார் வந்து தலையை சீவிடுவேன்னு சொல்லுவார். இதெல்லாம் நடக்குது. அப்போது இந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் போகுது. ஒரு எழுத்து என்னெல்லாம் செய்யும், எழுத்துக்குள்ளே நீங்கள் அரசியலை வச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கடுமையான எதிர்ப்புகள் வருது. குட்டி ரேவதியை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கவிஞர். அவங்க முலைகள் அப்படின்னு ஒரு தொகுப்பு எழுதினாங்க. ரொம்ப பிரமாதமான கவிதை கொண்ட ஒரு தொகுப்பு அது. அதுக்கு வந்து இங்கே அவங்க இருந்த இந்த ஓன் தமிழ்நாட்டில் நம்ம முற்போக்கான சமூகம் நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் அந்த கவிதை எழுதுனதுக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. எப்படி ஒரு பெண் வந்து முலைகள் அப்படின்ற பெயரில் எழுதலாம் அப்படின்னு, அவங்க ஆபாசமாக எழுதுறாங்க அப்படின்ட்டுலாம் பயங்கர பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. இதனுடைய அவங்க போட்டு கொடுத்த பாதை இருக்கு இல்லையா, அவங்க அதுக்காக ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ போராட்டம் பண்ணி பெண்கள் எதை பற்றி வேணாலும் எழுதலாம், தன் உடலை பற்றி வேணாலும் எழுதலாம் அப்படின்றத அவங்க சொல்லி கொடுத்து போன பாதையில் தான் இன்னைக்கு என்ன மாதிரி ஆட்கள்லாம் எழுதிட்டுருக்கோம். நான் வந்து ஆனந்த விகடனில் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். நான் முதல்ல முலைகள் கவிதை நீங்கள் எத்தனை பேர் வாசிச்சிருப்பீங்க? யாராவது வாசிச்சிருக்கீங்களா இங்கே? இல்லை, நான் அதை மட்டும் நான் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். முலைகள் சதுப்பு நில குமிழிகள், பருவத்தின் வரப்புகளில் மெல்ல அவை பொங்கி மலர்வதை அதிசயித்து காத்தேன். எவரோடும் ஏதும் பேசாமல் என்னோடே எப்போதும் பாடுகின்றன விம்மலை, காதலை, போதையை. மாறிடும் பருவங்களின் நாற்றங்கால்களில் கிளர்ச்சியூட்ட அவை மறந்ததில்லை. தவத்தில் திமிரிய பாவனையையும் காமச் சுண்டுதலில் இசையின் ஓர்மையையும் கொண்டெழுகின்றன. ஆலிங்கன பிழிதலில் அன்பையும் சிசு கண்ட அதிர்வில் குருதியின் பாலையும் சாரெடுக்கின்றன. ஒரு நிறைவேறாத காதலில் துடைத்தகற்ற முடியாத இரு கண்ணீர் துளிகளாய் தேம்பி தழும்புகின்றன. இரண்டு முளைகளை வந்து ஒரு கண்ணீர் துளிகள்னு சொல்கிற அந்த கற்பனை இருக்குல்ல, அது ரொம்ப அபாரமான ஒரு கற்பனை. இதுக்கு தான் அவங்கள வந்து சுற்றி சுற்றி அடித்தாங்க இந்த கவிதையை எழுதுனதுக்கு. அப்போது அவங்கள மாதிரியான ஆட்கள் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க இதை எழுதலான்னு. அவங்க போட்டு கொடுத்த பாதையில் நான் எழுதின ஒரு கவிதை இருக்குது. அந்த கவிதை வெளிவந்த போது நெல்சன் சேவியர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து சன்னில் இதெல்லாம் நெறியாளராக இருக்கார். எனக்கு பிடிச்ச கவிதை அப்படின்னு எடுத்து இதை போட்டார். அவ்வளோதான். அவருக்கு இந்த சமூக ஊடகங்கள் இருக்கிற RSSகாரங்க வந்து எழுதுன என்னைய விட்டாங்க. அவர் பேர் வேறு நெல்சன் சேவியர். அவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு கண்ணா புண்ணான்னு திட்டி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த கவிதையை நீ எப்படி வந்து எடுத்தாளலாம் அப்படின்னு. அந்த கவிதையை மட்டும் நான் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். வன்புணர் முளைகளை வெட்டி எறி, பிறப்புறுப்பில் கடப்பாறையை செலுத்து, தெறிக்கும் குருதி சிவப்பு உன் தெய்வங்கள் வீற்றிருக்கும் கோயிலின் சுற்றுச்சுவருக்கு வண்ணமாகிறது. வன்புணர் முந்திரி காட்டில் நிர்வாணமாக்கு, அவள் உடைகள் உன் கடவுளை அலங்கரிக்கின்றன. வன்புணர் பள்ளிச் சீருடையில் ரத்தம் படரச் செய், பின் முள்காட்டில் தூக்கி எறியும் முன் அக்குழந்தையின் பால் மணத்தை உன் மேனியில் வழித்தேடு, அதுவே கோவிலின் தெய்வீக மணமாகிறது. வன்புணர் மொட்டை மாடியிலிருந்து வீசி எறி, அவளின் அலறல் பக்தி பாடலாகிறது. வன்புணர் அவள் கதறலை அணு அணுவாய் ரசி, அவள் கண்ணீர் புனித தீர்த்தமாகிறது. வன்புணர், அடையாளம் தெரியாமல் அவளை சிதைத்து சிதையிலிடு, அச்சாம்பல் பிரசாத திருநீராகிறது. வன்புணர், அவள் மூச்சை நிறுத்து. இத்தனை காலம் அவள் உதிர்த்த புன்னகைகள் கோக்கப்பட்டு உன் கடவுளின் கழுத்தில் மலர் மாலையாகின்றன. இனி நீ வல்லாங்கு செய்ய சேரிவாழ் பெண்கள் எவரும் இலர். காமுற்ற நீ கோயிலுக்குள் நுழைகிறாய். உன் முந்தைய வன்புணர்ச்சிகளின் சாட்சியங்களை சுமக்கும் அக்கோவிலுக்குள் நீ அடியெடுத்து வைக்க வைக்க பெண் கடவுளர்களின் கற்சிலைகள் நடுங்க தொடங்குகின்றன. இந்த கவிதை தான் அவர் வந்து போட்டிருந்தார். அந்த இப்போது இது வந்து ஆனந்த விகடன் மாதிரியான ஒரு பத்திரிகையில் இந்த கவிதை வெளிவருதுன்றதே முன்னாடிலாம் நினச்சி பார்க்க முடியாது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இதில் உள்ள வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த அளவுக்கு தமிழ் நவீன இலக்கியத்தை இப்படி கூட்டிகிட்டு வந்து விட்டு எங்ககிட்டலாம் விட்டுட்டு போனது எங்களுக்கு முன்னாடி எழுதிட்டு இருந்தவங்க குட்டி ரேவதி மாதிரியான ஆட்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்றுக்கு சுகிதராணி இங்கே வந்தாங்க, கீழே படைப்பரங்கத்தில் பேசினாங்க. சுகிதராணி, மாலதி மைத்ரி, சல்மா, குட்டி ரேவதி, இவங்க 4 பேரும் தான் வந்து அந்த பீரியடில் ஒரு 2000ங்களில் எழுத வந்த பெண்களில் முக்கியமாக அரசியலை எழுதிய பெண்கள். நம்ம இப்போது இலக்கியத்துக்குள்ள அரசியல் பேசுறது அப்படின்னா நம்ம அதை சில விதங்களாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, விளிம்பு நிலை மக்களுடைய குரலை வந்து ஒலிக்கக்கூடிய இலக்கியங்கள். இப்போ சுகிதராணி மாதிரியானவர்கள் எழுதக்கூடிய கவிதைகள் வந்து அப்படியான கவிதைகள் தான். அவங்களுடைய கவிதைகள் எப்பொழுதுமே வந்து ஒரு தன்னிலையிலிருந்து எதிராளியை கேள்வி கேட்குற மாதிரியான கவிதைகள் இருக்கும். அப்புறம் வேற மாதிரி இன்னும் ஒரு இது என்னென்னா குரலற்றவர்களின் குரலாய் ஒலிப்பது. அதுதான் நான் முதல்ல வாசித்த இளங்கோ கிருஷ்ணனோட கவிதை மாதிரியான கவிதை, ஒரு திருநங்கைகளுக்கான விஷயமாக எழுதுறது. இப்போது LGBTQ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பால் புதுமையினர் பற்றின பதிவுகள் இலக்கியத்தில் இடம்பெறுவதற்கு, நவீன இலக்கியத்துக்குள்ளே இடம்பெறதுக்கு ரொம்ப வருஷமாயிருக்கு. ஆனால் என்னென்னா பல பேருக்கு வந்து அந்த வித்தியாசங்கள் தெரியுதா, எழுதுகிறவங்களுக்கே அந்த வித்தியாசங்கள் தெரியுதான்னு எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா ஒரு சமப்பால் ஈர்ப்பை பற்றி எழுதுறது அப்படின்றது ரொம்ப ஜாக்கிரதையாக எழுத வேண்டிய ஒரு விஷயம். அவங்களோட டிக்னிட்டியை எந்த வகையிலையுமே குலைச்சிடாமல் அதை எழுத வேண்டியிருக்கு. எல்லா கதைகளும் எழுதப்படும் எல்லா கவிதைகளும் அதை செய்யுதா அப்படின்றதுல ஒரு சில சந்தேகம் எனக்கு இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பெருந்திணைக்காரன் அப்படின்னு கணேசகுமாரனுடைய கதை ஒன்று இருக்குது. அந்த கதையில் அவருடைய சித்தப்பா வந்து குழந்தை பருவத்திலிருந்தே அந்த பையனை வந்து உடல் ரீதியாக வந்து பயன்படுத்திப்பார். அது ஒரு பச்சையான ஒரு சைல்டு அப்யூஸ். ஆனால் அந்த கதை வந்து அதை அப்படி விதந்தோதி பேசும். அதை நம்ம வந்து சமப்பால் ஈர்ப்பை சொல்கிற ஒரு கதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. அதுக்காக இப்போ சமப்பால் ஈர்ப்பை பற்றி ரொம்ப சரியாக பேசக்கூடிய கதை அப்படின்னு நம்ம அதை சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு அந்த கதை படிக்கும்போது, ஒரு சைல்டு அப்யூஸை எப்படி இப்படி விதந்தோதி எழுத முடியும் அப்படின்னு. அப்போ இப்படி தவறான புரிதல்களோடு எழுதுறதுக்கு நம்ம எழுதாமே இருந்துடலாம் அந்த மாதிரி கதைகளை. எனக்கு அப்படி தான் தோணுச்சு எனக்கு அதை படிக்கும்போது. ஆனால் ரொம்ப நியாயமாக ரொம்ப அவங்க தரப்பில் நின்று பேசுகிற மாதிரியான கதைகள் இலக்கியங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அவங்களே எழுத வந்துட்டாங்க நிறைய பேர். இப்போது சொன்னாங்க இல்லையா கல்கி, நீங்கள் யாரோ சொன்னீங்க கல்கியோடைய குறி அறுத்தேன் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது, ரொம்ப பிரமாதமான கவிதை அது. லிவிங் ஸ்மைல் வித்யா வந்து நான் சரவணன் அடிச்சு வித்யான்னு போட்டிருக்கோம். அந்த புக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில, ஒரு சுயசரிதை அது. அப்படி நிறைய பேர் வந்து எழுத வந்துட்டாங்க அந்த கம்யூனிட்டிலேருந்து எழுத வரும்போது. அப்போ அது இன்னும் கொஞ்சம் ஆத்தென்டிகேட்டடான விஷயமாக மாறுது. இப்போது ஏற்கனவே ஒரு இது இருக்குது, இப்போ தலித்துடைய ஒரு வழியை வந்து தலித் அல்லாதவர் எழுத முடியுமா அப்படின்ற கேள்வியெலாம் இருக்குல்ல. அதுக்குள்ளெல்லாம் நின்று இதை பேசினோம்னா இதை மற்றவங்க பேசுகிறத விட அவங்களே பேசும்போது அதற்கான இது வாய்ப்புகள் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், நமக்கு புரியறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே மகாபாரத கதை தெரியும். அதில் வந்து ஏகலைவன் தெரியும் இல்லையா? ஏகலைவன் வந்து கட்டவரலை கொண்டு போய் காணிக்கையாக கொடுத்தார். இதுதானே நமக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதை வந்து இன்னைக்கு வரக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து புது வகையில் வேறு மாதிரி பார்த்து, இப்போ உபகதை அப்படின்னு பிரளயனுடைய ஒரு நாடகம் இருக்குது. அந்த நாடகத்தில் ஏகலைவன் வந்து பேசுவார். எப்படின்னா, அது கட்டுடைத்தல்ன்ற வார்த்தை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஏற்கனவே ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருள் அது இல்லை, அதுக்கு அர்த்தம் இது இல்லை, அது மாற்றி பார்க்கணும் அப்படின்னு மாற்றி காமிக்கிறது தான் வேறு மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்குறது. அப்போது ஏகலைவனோட கட்டவரலை வந்து அவன் வெட்டி கொடுக்கல, அவன் வந்து குரு தட்சணையாக கொடுக்கல, அவன் கட்டவரல் வெட்டப்பட்டது. அதுதான் உண்மையாக இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு வில் அம்பை விடுறதுக்கு வந்து இப்படி தானே கட்டவரல் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த கட்டவரலை வெட்டிட்டீங்கன்னு சொன்னால் அந்த கலையவே அவன் பயன்படுத்த முடியாது. அப்போ குருதட்சணைன்ற பேரில் அதை வெட்டி வாங்கிட்டு அவன் கொடுத்தான்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு நாடகமாக சென்னை கலைக்குழுவில் பண்ணாங்க. அப்போது எனக்கு வந்து அது நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னாடி அந்த நாடகம் பார்த்தேன். எனக்குள்ள பெரிய திறப்புகளை உண்டாக்குச்சு அந்த நாடகம். அப்போது நமக்கு காலங்காலமாக சொல்லப்பட்டுட்டு வர கதைகள், இதிகாசங்கள், இதுக்குள்ளெல்லாம் எங்கேயோ வந்து நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் உள்ளே இருக்குது. நம்ம அதை எவ்வளோ தூரம் பார்க்குறோம், எவ்வளோ தூரம் அதை வந்து கிரகிச்சுக்கிறோம், இல்லை நம்ம தாத்தாவோ பாட்டியோ நமக்கு சொன்ன கதைகளை அப்படியே ஏற்றுக்கிட்டு தான் நம்ம இவ்வளோ நாள் இருந்திருக்கோமா? அதை வேற மாதிரி பார்க்கணுன்னா நம்மளே பார்க்க முடியாது. நமக்கு முன்னோர்கள் இருக்காங்க, எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இப்படி பார்க்கணும் போது நம்ம இனிமேல் அப்படி பார்க்க தொடங்குவோம். அப்போ அது வரைக்கும் எனக்கு வந்து இருந்த பார்வை வேறு. இப்போ நம்ம பிரியா பாபு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்க வந்து கண்ணாடி கலைக்குழுன்னு ஒரு கலைக்குழு வச்சுருந்தாங்க. இங்கே பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நான் Chennai வந்த புதுசில், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி, அப்போது வந்து அவங்களோட ஒரு நாடகம் போட்டாங்க, கண்ணாடி கலைக்குழு. எனக்கு வந்து அதை பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு நிற்க வச்சு அடித்த மாதிரி இருந்துச்சு அந்த நாடகம். தோழர் இன்குலாப்புடைய வரிகளில் தான் அந்த நாடகம். அதில் ஒரு வரி வரும், நம்மெல்லாம் எதையோ தைரியம்னு சொல்கிறோம் இல்லையா? நான் தைரியமாக அவங்கள கேள்வி கேட்டேன், இவங்களை கேள்வி கேட்டேன், எங்கள் அப்பா அம்மாவை கேட்டேன், டீச்சரை கேட்டேன், வாத்தியாரை கேட்டேன், எவ்வளோ நான் தைரியமாக அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டேன், எல்லாமே நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது, உங்களில் யாருக்கேனும் எங்களுக்கு இருக்கும் தைரியம் இருக்கிறதா? குறி அறுத்து ஆண் குறியை வெட்டி எறிந்து வேணான்னு சொல்லி முடி வளர்த்து அடையாளத்தை மாற்றிக்கிட்டு வீட்டிலேருந்து வெளியில் போய் வேற ஒரு சமூகத்தோட கலந்து அந்த சமூகத்துக்குள்ளே போய் எதுவுமே வேண்டாம், என்னோட ரூட், என்னோட வேர்கள் எதுவுமே வேணான்னு அவங்க போயிடுறாங்க. எல்லாத்தையும் வெட்டி ஒரு பாலையே மாற்றிக்கிறது, தன்னுடைய ஆண் பாலை பெண் பால்னு மாற்றிக்கிறது இருக்கு இல்லையா? இந்த தைரியம் உங்களில் எவருக்கேனும் இருக்கிறதா அப்படின்னு அந்த டைலாக் வரும். நான் ரொம்ப கரெக்டாக சொல்லலை, அதை நினைவுலேருந்து சொல்கிறேன். உண்மையிலே அந்த நாடகத்தை பார்ப்பதற்கு முன்னாடி திருநங்கைகள் பற்றி எனக்கு இருந்த மனப்பதிவு வேறு. அதுக்கு பிறகு அந்த நாடகம் வந்து மங்கை அவங்க எழுதுனது, அவங்களும் இன்னைக்கு வந்துட்டு போனாங்க இல்லையா? அவங்களோட இயக்கத்தில் பிரியா பாபு குழுவினர் நடித்த நாடகம் அது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இன்றைக்கி 3 பேரும் ஒரே இடத்துல நின்று பேசுகிறது நினச்சா. நான் ஒரு பார்வையாளராக அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தேன். அவங்க மேடையில் நடித்தாங்க, மங்கை இயக்குனாங்க. அப்போது ஒரு நாடகமோ ஒரு இலக்கியமோ என்ன வேலையை செய்யணும்? பார்க்குறவங்களோட மனசில் ஏதோ ஒரு பாதிப்பை உண்டு பண்ணணும். அதை வந்து அது உண்மையிலேயே உண்டு பண்ணுச்சு. இப்போ நம்ம என்னமோ நினச்சிட்டு இருக்கோம், நம்ம அரசியல் பேசுகிறோம், அது இதுன்னெலாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து ரொம்ப சாதாரணமான ஆள் அவங்களுடைய தைரியத்துக்கெல்லாம் முன்னாடி அப்படின்னு அந்த நாடகம் எனக்கு புரிய வச்சுது. அதற்கு முன்னாடி நான்லாம் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சைக்கிளில் போவோம். போயிட்டு இருக்கும்போது எங்கேயாவது திருநங்கைகளை எத்தாப்புல பார்த்தா பயப்படுவோம். அது ஏன் அந்த பயம் வருதுன்னா தெரியாது. ஏன்னா நமக்கு அப்படி தானே சமூகம் சொல்லி கொடுத்துருக்கு. நாங்கள் அப்படியே அவங்க சைக்கிள் இந்த பக்கம் வந்தாங்கன்னா நாங்கள் ஒதுங்கி போவோம், பயப்படுவோம். பார்க்கும்போது ஏதோ ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் காரணமாக அவங்க அது வந்து நம்ம ஒதுங்கி போகிறதில்ல, அவங்கள ஒதுக்குறது அப்படின்றது புரியறதுக்கே ரொம்ப வருஷம் ஆச்சு. எல்லாரோடையுமே ஒரு எவல்யூஷன் ப்ராசஸ் தானே. நம்ம பிறக்கும்போது எல்லாரும் பெரிய இவங்களாக பிறந்துறது கிடையாது. எல்லா புரிதலும் எப்பவும் வரும்னு சொல்ல முடியாது. நமக்கு புரிய வர்றதுக்கு ஒரு காலம் நேரம் தேவைப்படுது. அது எனக்கு வந்து நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த இன்குலாப்போட அந்த நாடகம், அந்த நாடகம் தான் என் கண்களை திறந்துச்சுன்னு நான் சொல்லலாம், திருநங்கைகள் அப்படின்ற ஏரியாவில். அதுக்கு பிறகு அவங்க எல்லாருமே எனக்கு நண்பர்களானாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயுட்கால பந்தங்களாக வந்து பிரியாவே கூட நான் அப்படி தான் சொல்லுவேன். அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு இருக்காங்க. இப்போ நான் நினச்சி பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, நம்ம ஏன் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் அவ்வளோ மோசமாக இருந்தோம் அப்படின்னு. அதுக்கு நான் காரணம் இல்லை, உண்மையாலுமே அதுக்கு நான் காரணம் இல்லை. ஏன்னா இந்த சமூகம் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அதுதான் சொன்னாங்க, அவங்கெல்லாம் ஒரு மாதிரி, அவங்கள பார்க்காத பேசாதன்னு எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நம்ம வந்து அப்பா அம்மாவாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம். ஸ்கூலில் நம்ம பார்த்துருப்போம்ல, எவ்வளோ பேர் வந்து அவங்கள வந்து நம்ம கூடவே இருப்பாங்க, எள்ளி நகையாடுற பசங்களெல்லாம் பார்ப்போம். இப்படி நம்மளை வந்து ஒரு ஒரு தப்பான பாதையில் இருக்கிறவங்கள ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்காக ஒரு நாடகம் ஒரு வேலையை எனக்குள்ளே செய்யுது. அதே மாதிரி தான் நீங்கள் படிக்கிற எல்லா இலக்கியமும் அதற்குள் இருக்கும் அரசியல் உங்களை வந்து யோசிக்க தோணும், கண்டிப்பாக யோசிக்கிறதுக்கு தோணும். அப்போ தான் அந்த அந்த இலக்கியத்தோட நோக்கம் என்னன்றது அப்போ தான் ஃபுல்ஃபில் ஆகிறதாக அர்த்தம். இந்த நான் உபகதைன்னு ஒரு நாடகம் சொன்னேன் இல்லையா, அந்த நாடகத்தில் நடித்த அசோக் அப்படின்ற ஒருத்தர், அவர் தான் ஏக்கலைவனாக நடித்தார். நான் இப்போ எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி அவரும் சொல்லுவார், இந்த நாடகம் நடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அசோக் வேறு, அதுக்கப்புறம் இருக்கிற அசோக் வேறன்னு. ஏன்னா அதுதான் ஒரு இலக்கிய பிரதி வந்து நமக்குள்ள அது அந்த வேலையை தான் செய்யணும். பார்வையாளர்களாக இருக்கும்போதோ படிக்கும்போதோ நமக்கு அதை வந்து ஒரு முக்கியமாக நம்ம என்னவா இருக்கிறோம், எவ்வளோ கேவலமானவங்களாக இருக்கிறோன்றதை நமக்கு சுட்டி காட்டிடும். அதுதான் வாசிங்க வாசிங்கன்னு சொல்கிறதுக்கான ரீசனே அதுதான். நம்ம நிறைய விஷயங்களை வாசிக்க வாசிக்க தான் வந்து நம்மளோட போதாமைகள் நமக்கு தெரிய வரும். நம்ம வாசிக்காமல் இருந்து நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பாட்டுக்கு சினிமா பார்த்துட்டு, சினிமா நான் தப்பாக சொல்லலை, சொல்கிறேன், ஒரு சராசரி நபராக நம்ம வாழ்ந்து மறைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன கெட்ட ஒரு புரிதல்களோடு இருந்தோமோ, பழைய புரிதல்களோடு இருந்தோமோ அதே மாதிரி வாழ்ந்து மறைஞ்சிட்டு போயிடுவோம். யாருக்கும் அதில் அந்த வாழ்க்கையில் ஒரு உபயோகமும் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் நம்ம தேடி கண்டடைய வேண்டியதை இலக்கியங்கள் வந்து நமக்கு கொடுக்குது. அதில் அரசியல் உள்ள இலக்கியம், அரசியல் இல்லாத இலக்கியம் அப்படின்னு ரெண்டு பேசுகிறாங்க. ஆனால் அரசியலற்ற இலக்கியம்னு சொல்கிறதுலையும் அரசியல் இருக்குது. அப்பொலிட்டிக்கல் இலக்கியம்னு சொல்லுவாங்க அதை. பொலிட்டிக்கல்னால் உங்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் வந்து அது அந்த பக்கம்லாம் போக மாட்டோம், நாங்கள் ரொம்ப தூய இலக்கியம் படைப்பவர்கள் அப்படின்னு ஒரு குரூப் எழுதிட்டுருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவே ஒரு அரசியல் தான். அவங்க எப்போவுமே பாருங்களேன், விளிம்பு நிலையிலேருந்து எழுதுகிறவங்கள ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு அந்த நீங்கள் இப்போ தான் உள்ளே வருவீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த இலக்கிய உலகத்துக்குள்ளே போக போக இதுக்குள்ளே இருக்கிற பிரிவினைகள், பிரச்சனைகள், சண்டைகள்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும் யார் யார் பக்கம் இருக்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரியும். எதுலையுமே அதை இப்போ நான் சினிமாவை பற்றி நான் சொன்னேன், அதை நான் தப்பாக பார்க்கல அப்படின்லாம் சொன்னேன். சினிமாக்குள்ளேயும் கூட அதுவும் ஒரு வகை இலக்கியமாக தான் நான் பார்க்குறேன். இப்போ சினிமாக்குள்ளே பாடல்கள் நிறைய வருது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த எந்த பாட்டு இருக்கு இல்லையா, உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா, நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா. இதில் உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா கேட்குறது யாரு? ஆண் கேட்பார். நீ படிக்கும் அறையில் கேட்குறது பொண்ணு. நானும் அந்த பாட்டு பூரா ஒரு தடவையாவது மாற்றி கேட்பாங்களான்னு பார்ப்போம், கேட்க மாட்டாங்க. அப்போ என்னென்னா நம்ம கேட்குற சினிமா, நம்ம பார்க்குற சினிமா, நம்ம கேட்குற பாடல் எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. நீங்கள் வந்து இலக்கியத்தில், பாடலில், வரியில், நம்ம கேட்குற மியூசிக்லேயும் அரசியல் இருக்குது. கண்டிப்பாக மியூசிக்கில் எப்படி அரசியல் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு புரியுமா? புரியுதா? புரியலையா? இல்லை. மியூசிக்கில் நிறைய வகை இருக்குது இல்லையா? கர்நாடக சங்கீதம் இருக்குது, ஃபோக் இருக்குது, இங்கே நம்ம கானா பாடுறாங்க.
நாட்டுப்புற பாடல்கள் மதுரை பக்கம்லாம் போனீங்க, தஞ்சாவூர் பக்கம்லாம் போனீங்கன்னா வேறு மாதிரி பாடல்கள் இருக்குது. அப்புறம் வெஸ்டர்ன் இருக்குது, ஜாஸ், ஏதோ நிறைய பிரிவினைகள் இருக்குது இல்லையா? நீங்கள் எந்த இசையை யார் தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் அரசியல் இருக்குன்னு நமக்கு புரிஞ்சிடும். அது அது உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. நம்ம இளையராஜாவை வேணால் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இளையராஜா வந்து அவர் இப்போ எப்படி இருக்காருன்றதுக்குள்ளே நான் போகலை. ஆனால் அவர் வந்த காலத்தில் அப்போது அவரை போன்ற ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வர்றவங்களுக்கான இடமே இல்லை தமிழ் சினிமாக்குள்ளே, அப்படி தான் இருந்துச்சு. அவர் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கினார். மொத்தமாக பார்ப்பனர்கள் கோலோச்சிக்கிட்டு இருந்த ஒரு ஃபீல்டு அது. அந்த இசை ஃபீல்டுக்குள்ளே வந்து அவர் யாராலும் தொட முடியாத ஒரு உயரத்தில் இருக்கார் இப்போவும். அந்த உயரத்துக்கு போகிறதுக்கு அவருடைய உழைப்பு, எஸ்பிபி கூட ஒரு வீடியோவில் சொல்லுவார், பார்த்துருப்பீங்க, இப்படி கை வச்சு அசுர உழைப்பு அப்படி சொல்லுவார். அந்த அந்த அசுர உழைப்பு வந்து காரணமாக இருந்தது. அப்போ என்னென்னா, அவரை வந்து ஒத்துக்கிறது, ஒத்துக்காமல் போகிறது, அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளை பற்றி பேசுறது, அதெல்லாம் வேறு. ஆனால் அவருடைய மியூசிக்கே ஒரு ரெவல்யூஷன் தான் நான் சொல்லுவேன். அவருடைய மியூசிக் என்ன மாதிரி மியூசிக் கேட்டுட்டு இருந்த காதுகளுக்குள்ளே அவர் வேறு மாதிரி ஒரு மியூசிக்கை கொண்டு வந்து கொடுக்குறார். அப்போ அதுவே வந்து ஒரு ரெவல்யூஷன் சொல்லுவேன் நான். அதுவே ஒரு அவருடைய இருப்பே ஒரு அரசியல் தான். நான் இதை பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், இங்கேயும் சொல்கிறேன். அப்போது நம்ம கேட்குற இசையில் அரசியல் இருக்குது, நம்ம கேட்குற நம்ம காதுகளுக்கு கொண்டு வரப்படுற இசையில் அரசியல் இருக்குது, நம்மக்கிட்ட கொடுக்கப்படுற கவிதைகள்லையும் அரசியல் இருக்குது, நமக்கு சொல்லப்படுற கதைகளில் அரசியல் இருக்குது, நம்ம பார்க்குற சினிமாவில் அரசியல் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் அதிலேருந்து நம்ம படிப்பினைகளை பெற்றுக்கணும். இல்லைன்னா இன்றைக்கி நமக்கு ஒரு ராமாயணத்திலிருந்து கிடைத்த ஒரு சர்வாதிகாரி இருக்கார் இல்லையா நம்மக்கிட்ட, அந்த மாதிரி சர்வாதிகாரிகளை தான் நமக்கு வந்து சேருவாங்க. நம்ம நல்லவர்கள் வேணும் அப்படின்னா நம்ம அரசியல் கற்றுக்கணும். அதுக்கு நம்ம என்ன மாதிரி இலக்கியத்தை தூக்கி பிடிக்கணுன்றது ரொம்ப முக்கியம். அந்த மொழிபெயர்ப்பாளர் ஒருத்தர், நான் பேரை மறந்துட்டேன், அவர் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொன்னார். எந்த இலக்கியத்தை மொழிபெயர்க்கிறதுன்றதுல ஒரு தெளிவு வேணும் ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு. ஒரு இலக்கியம் ஏற்கனவே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சமத்துவத்தோட நடைபோடுகிற ஒரு இலக்கியத்தை ஒரு சமூகத்தை கெடுக்கிற மாதிரி ஏதோ ஒன்றை மொழிபெயர்த்து தமிழ் சமூகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்ததுனால இன்றைக்கி என்ன நடந்துட்டுருக்கு பாருங்கன்னாரு. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆமாம், நம்ம வந்து தேவையில்லாததை மொழிபெயர்க்கக்கூடாது. இன்றைக்கி நாடு இப்படி கிடக்குதுன்னா அதுக்கு காரணம் இங்கே வந்து நம்ம அதில் இருக்கிற இப்போ கம்பராமாயணத்தில் அவ்வளோ அழகியல் இருக்குது, எல்லாமே ஓகே, சந்தோஷமாக தான் இருக்கும். அதெல்லாம் படிக்கும்போது அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாலாம் பார்க்கும்போது என்ன அழகாக எழுதியிருக்காரு கம்பர்னா. ஆனால் அது எங்கேயோ கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு, எங்கேயோ கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு இல்லையா? இப்போது நம்ம அதில் தான் இங்கே கொண்டு வந்து சேர்க்குற இலக்கியங்கள் எது வேணும் எது வேணான்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு அரசியல் அறிவு மொழிபெயர்ப்பாளர்களுக்கு இருக்கணும், இலக்கியவாதிகளுக்கு இருக்கணும். அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நன்றி.